நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar டிவி. வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் KNC diamonds, carat and carat, Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
90 வயது தம்பதியரை கௌரவித்தல், கனகாபிஷேகம் செய்து கொண்டவர்களை கௌரவித்தல். திரு வி.ஏ. வெங்கடாச்சலம் செட்டியார், கோமதி ஆச்சி, ஓனாச்சிறுவயல். திரு ராமநாதன் பழனியப்பன், விசாலாட்சி ஆச்சி, பொன்புதுப்பட்டி. திரு சி. செல்லப்ப செட்டியார், சுந்தரம் ஆச்சி, கொத்தமங்கலம். திரு ஏ.எல். அழகப்ப செட்டியார், நாகமை ஆச்சி, காரைக்குடி. திரு ராமையா செட்டியார், தேனமை ஆச்சி, கோட்டையூர். இந்த மூத்த 90 வயது தம்பதியரை மேடைக்கு வருக வருக என்று அன்போடு அழைத்து மகிழ்கின்றோம். நாம தனித்தனியா தம்பதியருக்கு கனகாபிஷேகம் செய்து நாம் அந்த நிகழ்வில் கலந்திருப்போம். ஆனா இன்னைக்கு 5 தம்பதியர்கள் அம்சமாக அழகாக மேடையிலே வீற்றிருந்து நமக்கு வாழ்த்து தெரிவிக்க வந்திருக்கிறார்கள். கனகாபிஷேகம் என்பது, கனகம் என்றால் அதாவது நம்ம சொர்ணம் அப்படிங்கிறது தான் கனகாபிஷேகம். தங்கத்தினாலே அபிஷேகம் செய்வது கோவில்கள்ல இறைவனுக்கு கிடைக்கக்கூடிய அபிஷேகம். அதுவே மனிதனுக்கு கிடைக்க வேண்டுமானால் 90 வயது வரை இருக்க வேண்டும். இவர்கள் எல்லாம் 4 தலைமுறை கண்டவர்கள். 5வது தலைமுறை, அதாவது 4வது தலைமுறையினர் இந்த மூத்த தலைமுறையினரான தாத்தா, ஐயா, அப்பத்தா, ஆயா இவர்களுக்கு செய்து வித்து மகிழ்கின்ற ஒரு நிகழ்வு தான் கனகாபிஷேகம். திரு வி. வெங்கடாச்சலம் செட்டியார், கோமதி ஆச்சி அவர்கள் ஓனா சிறுவயல். ஐயா அவர்கள் தெக்கூரிலிருந்து சிறுவயலுக்கு தொழில், இன்றும் கூட அவர்கள் தொழில் ஒப்பந்ததாரராக கட்டிட தொழில் ஒப்பந்ததாரராக, அதாவது பில்டிங் கான்ட்ராக்டராக இன்னைக்கு வரைக்கும் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். இந்த வயதிலும் கூட ஓய்வு பெறாமல், ஓய்வு உளைச்சல் இல்லாமல் மிகவும் அருமையாக பணியாற்றி கொண்டிருக்கின்ற அவர்களை வருக வருக என்று வரவேற்று அவர்களுடைய வாழ்த்துக்களை பெற நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம். திரு வி.ஏ. வெங்கடாச்சலம் செட்டியார், கோமதி ஆச்சி அவர்களுக்கு நம்முடைய நகரத்தார் வளர் ஆசிரியர் திரு இளங்கோவன் ஐயா அவர்கள் பொன்னாடை அணிவித்து மரியாதை செய்ய வருகிறார்கள். பொன்னாடை அணிவித்து அவர்களுக்கு மரியாதை செய்கிறார்கள். நல்ல கரவொலி எழுப்பி இந்த பாக்கியம் நமக்கு கிடைத்த பெரும் பேறு என்று எண்ணி அவர்களுடைய வாழ்த்துக்களை பெற நாம் அவர்களுக்கு பாராட்டுதலாக கரவொலி எழுப்பி அவர்களை உற்சாகப்படுத்துவோம். அவர்களுக்கு சந்தன மாலை கொடுத்து தம்பதியர் இருவரும் மாலை மாற்றிக் கொள்வது போல இங்கே நடக்கின்ற இந்த நிகழ்வு கண்கொள்ளா காட்சி.
ராமநாதன் பழனியப்பன் ஐயா அடுத்து இருக்கிறார்கள். அடுத்து திரு ராமநாதன் பழனியப்பன் ஐயா, விசாலாட்சி ஆட்சி, பொன் புதுப்பட்டியை சார்ந்தவர்கள். ஆட்சி கண்டவராயன்பட்டியில் பிறந்தவர்கள். இவர்கள் கார்பரண்டம் பணிபுரிந்து பெரும் தொழிலதிபராக உயர்ந்தவர்கள். தமிழில் மிகுந்த ஆர்வமும் சைவமும் தமிழும் இவர்களது கண்களாக பாவித்து 18 புத்தகங்களை ஐயா எழுதியுள்ளார்கள். சிறந்த பேச்சாளர் இவர்கள். சமீபத்தில் புதுமண தம்பதி இவர்கள் நவம்பர் 16 அன்று இவர்கள் 90 கண்டார்கள். அன்னை மீனாட்சி என்ற அருந்தமிழ் புத்தகத்தை இப்போது எழுதியுள்ளார்கள். மன்னிக்கவும், ஆட்சி வேந்தன்பட்டியில் பிறந்தவர்கள் விசாலாட்சி ஆட்சி.
திரு செல்லப்ப செட்டியார், சுந்தரம் ஆட்சி, கொத்தமங்கலம். முதன் முதல்ல ஏஎம் குரூப்ல பணிக்கு சேர்ந்து திருவொற்றியூர்ல வசித்து தான் மட்டும் திருவொற்றியூரில் வசிப்பது மட்டுமல்லாமல் தன்னை தொட்டு பலரையும் கிட்டத்தட்ட 25 தன்னுடைய மகன், மகள், பேரன், பேத்தி இப்படி 25 குடும்பங்கள் தற்பொழுது திருவொற்றியூரில் இவர்களின் மூலமாக வசித்து வருகிறார்கள். இவர்கள் குடும்பத்தார்கள் மிகச் சிறந்த முருக பக்தர்.
செல்லப்பையா இப்ப நீங்க சொன்னது செல்லப்பையா.
திரு ஏ.எல். அழகப்ப செட்டியார், நாகம்மை ஆட்சி, காரைக்குடி அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடி. நாங்கள் படிக்கும் போது அவர்களுக்கு மாறிவிட்டது. இதுதான் சொல்றது கரெக்டா நீங்க பாக்குறீங்க பாருங்க, இதுதான் சரியான ஒரு கருத்து. இந்த நேரத்தில் இவ்வளவு அழகாக நீங்கள் சிந்தனையோடு இந்த நிகழ்விலே நீங்கள் உண்மையாவே இருக்கீங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு அடையாளம் மிக அற்புதமாக அவர்கள் சொன்னார்கள். அழகப்ப செட்டியார் அவர்கள் இப்ப வந்தாங்க காலையில தான், அவங்க சொன்னாங்க, ரொம்ப அருமையா இருந்தது. 91 வயது, படிப்பு SSLC அவங்களுக்கு, அவங்கள மட்டும் சொல்லிடுவோம். உடையப்ப செட்டியார் வீடு அப்படின்னு பேரு. நாகரத்தினம் ஆட்சி, அவங்க ஆட்சி பேரு. 85 வயது. அவங்க வசிக்கிற ஊர் திருவொற்றியூர். 35 ஆண்டு காலங்கள் கார்பரண்டம் யூனிவர்சிட்டியில அவங்க யூனிவர்சல்ல வேலை பார்த்தவங்க, திருவொற்றியூரில் வசிப்பவர்கள். கோட்டையூரிலேயே மூத்தவர் திரு சீசோ கானாரூனா சீனா நாவண்ண ராமையா செட்டியார் அவர்கள், தேனம்மை ஆட்சி இவர்கள் உடன் இருக்க, இவர்களுடைய இந்த மிக சிறந்த ஒரு கனகாபிஷேகம் வருகின்ற வருகின்ற ஒரு சில மாதங்களில் நடைபெற இருக்கிறது. டிஎன்சிஇபியில் மிக உயரிய பதவியிலிருந்து ரிட்டையர்ட் ஆனவங்க, இன்ஜினியராக இருந்திருக்காரு. இன்ஜினியர் ராமையா அண்ணன் அப்படின்னா தான் கோட்டையூரில் தெரியும். இவங்களுடைய பையன் நாச்சியப்பன் ஆஸ்திரேலியாவில் இருக்கிறாங்க. மகள் நால்வர். கோட்டையூர்ல நகர சிவன் கோயில் கும்பாபிஷேகத்திலையும் இளையாற்றான்குடி பெரிய கோயில் கும்பாபிஷேகத்திலையும் விமானங்களுக்கே சென்று பங்கு பெற்று பணி செய்தவர்கள். இளைய தலைமுறையினருக்கு எடுத்துக்காட்டாக இருக்கின்ற இவர்களுடைய வாழ்த்துக்கள் கண்டிப்பாக நம் அனைவருக்கும் சென்று அடையவும், மேலும் அவர்கள் இன்னும் அதிக காலங்கள் நீண்ட நாட்கள் நன்றாகவும் செழிப்பாகவும் சீரோடையும் சிறப்போடும் இதுபோன்று என்றைக்கும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றும் பிறருக்கு வழிகாட்டியாகவும் அமைய வேண்டும். அவர்களுடைய வழிகாட்டுதல் அனுபவங்களை நாமும் எடுத்துக்கொண்டு அவர்கள் வழி நாம் சென்றோமேயானால் நிச்சயமாக வெற்றி உண்டு என்பதற்கு எடுத்துக்காட்டுத்தான் இந்த தம்பதியர் அத்துணை பேரும். இங்கே வீற்றிருப்பவர்கள் திரு வி.ஏ. வெங்கடாச்சலம் செட்டியார் கோமதி ஆட்சி ஓனாச்சிறுவயல், திரு ராமநாதன் பழனியப்பன் விசாலாட்சி ஆட்சி பொன்புதுப்பட்டி, திரு சி செல்லப்ப செட்டியார் சுந்தரம் ஆட்சி கொத்தமங்கலம், திரு ஏ.எல். அழகப்ப செட்டியார் நாகம்மை ஆட்சி காரைக்குடி, திரு ராமையா செட்டியார் தேனம்மை ஆட்சி கோட்டையூர். ஆக இந்த 5 தம்பதியரும் வீற்றிருக்கின்ற இந்த மேடை இப்பொழுதுதான் புனிதமடைந்தது என்று சொல்ல வேண்டும்.
இப்போது ராமநாதன் பழனியப்பன் ஐயா அவர்கள் ஏற்புரை வழங்க வருகிறார்கள். இவர்கள் அனைவரின் சார்பாகவும்.
ஏதுமிலா எளியோனையும் ஒரு ஆளாக்கிய என் மாதா பிதா குரு தெய்வமே, நான் ஓதி உணர்ந்ததை கோதிலாது இங்கு உரைத்திட உங்கள் பாத மலர் பணிந்து பரவுகின்றேன், அருள் தருக. சென்னை பெருநகரில் நடைபெற்று கொண்டிருக்கும் இந்த நகரத்தார் மகளிர் மூன்றாவது மாபெரும் மாநாட்டின் அமைப்பாளர் பெருமக்களே, நகரத்தார் மலர் என்ற இதழினை பல்லாண்டுகளாக மிகச் சிறப்பாக நடத்தி வரும் ஆசிரிய பெருமகனார் திரு இளங்கோவன் அவர்களே, திரளாக வருகை தந்திருக்கும் நல்லோரே, பெரியோரே, நல் தாய்மாரே, கெட்டி சமத்திகளே, கெட்டிக்கார செட்டியார்களே, இளைஞர்களே, இளைஞிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் எங்கள் வணக்கங்கள் கோடி. எங்கள் இந்த 5 தம்பதியரின் சார்பாக உங்கள் அத்தனை பேருக்கும் எங்கள் வாழ்த்துக்கள் கோடி கோடி. நீங்கள் எல்லோரும் மங்களமாய் பல்வளமும் நினைவளவும் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ்ந்திட அந்த இறைவன் திருத்தாள்களை பணிந்து வணங்குகிறேன்.
இரண்டே செய்திகளை உங்கள் முன் வைத்து எனக்கு இட்ட பணியான இந்த ஏற்புரையை விரைவில் நிறைவு செய்கிறேன். முதற் செய்தி, நாங்கள் ஐவரும் 90 கடந்து இங்கே மேடையிலே அமர்ந்திருக்கிறோம் என்றால் அதற்கு நாங்களோ எங்கள் திறமைகளோ காரணமல்ல. பின் யார் காரணம், எது காரணம் என்ற வினா உங்கள் முன் எழலாம். அது வேறு யாருமல்ல, எதுவுமல்ல, இங்கே எங்களுடன் அமர்ந்திருக்கிறார்களே இந்த 5 ஆட்சிமார்கள், அவர்களுடைய தாலி பாக்கியம். நல்லா கைதட்டுங்க. ஸோ இது அவர்களுடைய தாலி பாக்கியத்தினால் எங்களுக்கும் அந்த பாக்கியம் கிடைத்திருக்கிறது. ஆனால் இந்த நிலை எங்களுக்கு மட்டும்தான் நீங்கள் நினச்சிங்கன்னா இல்லை, அந்த ஆண்டவனுக்கே இதே நிலைதான் அப்படின்னு நான் சொல்லலை, பகவான் ஆதிசங்கரர் சொல்றார். அமிர்தம் உண்டவர்கள் கூட தேவர்கள் அனைவரும் ஊழிக்காலத்தில் இறந்து போய்விடுகிறார்கள். ஆனால் ஆலகால நஞ்சினை உண்ட அந்த ஆண்டவன் மட்டும் என்றும் இருக்கிறார். அதற்கு காரணம் அவருடைய மனைவி உமையம்மாரின் தாலி பாக்கியம்தான் என்று பகவான் ஆதிசங்கரர் சொல்கிறார். அவருடைய சௌந்தரிய லகரி 28வது ஸ்லோகத்தில். அந்த ஸ்லோகத்தின் வரி, ந சம்போஸ் தன் மூலம் தவஜனனி தாடங்க ஜகி மகிமா அப்படின்னு சொல்றார். இந்த தாடங்கம் அப்படின்னா தோடு. ஆனால் நான் அந்த காலத்தில் நம்முடைய தாலிக்கு சமமாக தோடுதான் இருந்ததாம். அந்த அவருடைய பாடலின் தமிழ் வடிவம், பார்க்கடல் கடைந்தே அமுதினை பகிர்ந்து பருக அயன் முதலிய தேவர் நேர்படு மூப்பு பிணி துயர் தீர்ந்து நிலைக்கினும் ஊழியில் மடிவர். முதலில் தாலி பாக்கியம் கொண்ட இந்த ஆட்சிமார்கள் ஐவருக்கும் எங்கள் ஐவரது சார்பாக நன்றி, நன்றி, நன்றி கோடி. இரண்டாவது செய்தி, தாலி என்றதும் அது தொடர்பான மற்றொரு செய்தி. இங்கே 5 தீர்க்க சுமங்கிலிகளோடு அவர்கள் கணவர்களாகிய நாங்கள் இருக்கிறோம்.
இந்த தீர்க்க சுமங்கலி என்ற சொல்லுக்கு சாதாரணமான சொல் போல் தோன்றினாலும் அதற்கு ஒரு அசாதாரணமான பொருள் உண்டு. ஏனென்றால் ஒரு பெண் உண்மையாகவே தீர்க்க சுமங்கலி ஆவதற்கு ஒரு குவாலிஃபிகேஷன் வேணுமா? அது என்னவா இந்த சொல்ற. மணவரையில் நிற்கும் ஒரு மணப்பெண்ணின் சங்கு கழுத்தில் மணமகன் மங்கள மங்கையே உன்னை என் வாழ்க்கை துணையனை ஏற்க இத்தங்க திருமங்கல நாணினை உன் சங்கு கழுத்தில் பூட்டுகிறேன், பொலிந்திடுக நீ நூறாண்டு நற்சுமங்கிலியாய் அப்படின்னு சொல்லி அந்த திருமாங்கல்யத்தை பூட்டுறாரு. அது முதல் தாலி. அடுத்து அந்த மணமகன் 60 வயதினை அடைந்ததும் ஷஷ்டியப்த பூர்த்தி, அது இரண்டாவது மாமக்காரர்கள் கொண்டு வருகின்ற தாலியை அணிவிக்கிறார், அது இரண்டாவது தாலி. 70 நிறைவில் பீமரத சாந்தி, அது மூன்றாவது தாலி. 80 நிறைவில் சதாபிஷேகத்தில் நான்காவது தாலி. அடுத்து 90 நிறைவில் கனகாபிஷேகத்தில் அவரது மனைவிக்கு அணிவிப்பது ஐந்தாவது தாலி. இப்படி 5 தாலிகளை பெறும் வாக்கியத்தை பெற்றவர்தான் தீர்க்க சுமங்கலி என்று சொல்கிறார்கள். ஆக இந்த 5 பேரும் நிறைந்த தீர்க்க சுமங்கலிகள். நம்ம எல்லாரும் கைதட்டலாம். சிறப்பினை நடத்தி காட்டிய நகரத்தார் மகளிர் மன்ற மூன்றாவது மாநாட்டு அமைப்பாளர்கள் அனைவருக்கும், நகரத்தார் மலர் ஆசிரியர் திரு இளங்கோவன் அவர்களுக்கும், இத்தனை நேரம் அமர்ந்திருந்து பார்த்து கேட்ட உங்கள் அனைவருக்கும் இந்த 5 தம்பதியரின் சார்பாக நன்றி, நன்றி, நன்றி கோடி, பாராட்டுக்கள் கோடி.